உங்கள் வீட்டு வாசலில் அன்னை லட்சுமி தேவி வர விரும்பும் ரகசியத்தை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இது எப்போதும் உங்கள் வீட்டில் அமைதியும் வளமும் நிலைத்திருக்கும் ஒரு சிறந்த வழி. நம்மில் யாருக்குத்தான் அன்னை லட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்காது? தீராத கடன்கள் இருக்கக்கூடாது. பணப்பற்றாக்குறை என்ற பேச்சிருக்கக்கூடாது. வீட்டில் எப்போதும் தன தானியம் நிறைந்து சந்தோஷம் மட்டுமே குடியிருக்க வேண்டும், இல்லையா? ஆனால் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும், எத்தனை விரதங்கள் இருந்தாலும் ஏன் சில வீடுகளில் மட்டும் வறுமை நீங்குவதே இல்லை? ஏன் சில வீடுகளில் தொடர்ந்து நிம்மதி தொலைந்து போகிறது? அதற்கு காரணம் அன்னை லட்சுமியின் சகோதரியான தரித்திரம் உங்கள் இல்லத்தில் நுழைய நீங்களே அனுமதி கொடுத்திருக்கலாம். உங்கள் இல்லத்தின் இல்லத்தரசிகள், தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் அதிகாலையில் செய்ய வேண்டிய நான்கு சக்தி வாய்ந்த ரகசியங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் இன்றிலிருந்து பின்பற்றத் தொடங்கினால் உங்களால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. தீராத கடன் படிப்படியாகத் தீரும். உங்கள் இல்லத்தில் லட்சுமியின் அருள் நிரந்தரமாக நிலைக்கும். அது என்னென்ன ரகசியங்கள்? அன்னை லட்சுமி எங்கே வர விரும்புகிறார்? தரித்திரத்தை விரட்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? வாருங்கள், அந்த மகத்தான ரகசியங்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். நாம் இப்போது அன்னை லட்சுமியை வீட்டிற்குள் வரவழைக்கும் மிக முக்கியமான ரகசியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் கலாச்சாரத்திலும் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ரகசியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இவை வெறும் சடங்குகள் அல்ல. இவை உங்கள் இல்லத்தில் நேர்மறை ஆற்றலை நிலைநிறுத்தி உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வழிகள். நீங்கள் இது போன்ற ஆன்மீகம், அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கைக்கான ரகசியங்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தால் உடனே நம்ம ரகசியம் பேசுகிறது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் மணிக்குறியீட்டையும் அழுத்தினால் நாம் போடும் ஒவ்வொரு ரகசியமும் உடனுக்குடன் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த ரகசியங்கள் பலரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. எனவே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இது உங்கள் ரகசியம் பேசுகிறது. இல்லத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும், பணம் கொட்ட வேண்டும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே குடியிருக்க வேண்டும். முக்கியமாக தீராத கடன் என்ற பேச்சே இருக்கக்கூடாது. இதுதான் நம் ஒவ்வொருவரின் கனவு, இல்லையா? உங்கள் கனவை நனவாக்க வீட்டில் உள்ள தாய்மார்களும் சகோதரிகளும் கடைப்பிடிக்க வேண்டிய நான்கு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ரகசியங்களைப் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்வில் பின்பற்றத் தொடங்கினால் உங்களால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. நிறைவேறாத ஆசை என்று எதுவும் இருக்காது. மேலும் அன்னை லட்சுமியின் பரிபூரண அருள் உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். வேறு எந்த பரிகாரமும் விரதமும் தேவையே இல்லை.
நம்புங்கள், அன்னை லட்சுமி எங்கே இருக்கிறாரோ அங்கே தன தானியத்திற்கு பஞ்சம் இருக்காது, வறுமை எட்டி பார்க்காது, ஒருபோதும் பெரிய கடன் இருக்காது. ஆனால் அன்னை லட்சுமியின் சகோதரியான தரித்திரம் எங்கே குடியேறுகிறதோ அங்கே வாழவே கடினம்தான். சதா சர்வகாலமும் மன அழுத்தம், பணப்பற்றாக்குறை, வீண் சண்டைகள் என்று நிம்மதி தொலைந்து போகும். அன்னை லட்சுமிக்கு தூய்மையும் ஒழுங்கும் பிடிக்கும். தரித்திரத்திற்கோ அசுத்தம், சோம்பல் பிடிக்கும். அன்னை லட்சுமி தினமும் அதிகாலையில்தான் நம் இல்லம் தேடி வருகிறார். அவர் நம் வாசலுக்கு வந்து இந்த வீட்டில் நான் தங்கலாமா என்று பார்க்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இந்த நான்கு ரகசியங்கள் நமக்குச் சொல்கின்றன. வாருங்கள், இல்லத்தில் உள்ள மூத்த தாய்மார்களும் சகோதரிகளும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய அந்த நான்கு மகத்தான ரகசியங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்வோம். முதல் ரகசியம், பிரம்ம முகூர்த்தத்தில் நீர் தெளிப்பு, முன்னோர்களின் ஆசி. இதுதான் மிக மிக முக்கியமான முதல் ரகசியம். வீட்டில் உள்ள தாய்மார்களும் சகோதரிகளும் அதிகாலையில் எழ வேண்டும். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்திலேயே, அதாவது அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்குள் எழுவது மிகச் சிறந்தது. அவ்வளவு சீக்கிரம் முடியவில்லை என்றாலும் சூரிய உதயத்திற்கு முன்பாக அதிகபட்சமாக ஆறு முப்பது அல்லது ஏழு மணிக்குள் எழுந்து உங்கள் வீட்டின் பிரதான வாசலை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்த பிறகு நிறைய பேர் செய்வது போல வீட்டின் வாசல் முழுவதையும் தண்ணீர் ஊற்றி கழுவுவதற்கு முக்கியத்துவம் இல்லை. மாறாக நீர் தெளிப்பதற்குத்தான் முக்கியத்துவம். அன்னை லட்சுமி தேவியே சொல்கிறார், எந்த வீட்டின் வாசலில் அதிகாலையில் நீர் தெளிக்கப்படுகிறதோ அந்த வீட்டை நான் விரும்புகிறேன், அங்கே வரவும் விரும்புகிறேன். சமையலறை நீர் ரகசியம். நீங்கள் தெளிக்க வேண்டிய நீர் சாதாரண நீர் அல்ல. அதை உங்கள் வீட்டின் சமையலறையில் குடிநீர் வைக்கப்பட்டிருக்கும் இடத்தில் இருந்துதான் ஒரு சொம்பில் கொண்டு வர வேண்டும். சமையலறையில் குடிநீர் வைக்கப்பட்டிருக்கும் இடம் நம் முன்னோர்களின் பித்ருக்களின் இடமாக கருதப்படுகிறது. அங்கிருந்து நீரை எடுத்து வந்து பிரதான வாசலில் தெளிக்கும்போது நம் முன்னோர்களும் பித்ரு தேவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கிறது. தெளிக்கும் முறை: துடைப்பத்தால் கூட்டிச் சுத்தம் செய்த பின் சமையலறையில் குடிநீருக்காக ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து யாரும் குடிக்காத புதிய நீரை ஒரு சொம்பில் எடுத்து வாருங்கள். பிரதான வாசலுக்கு வந்த பிறகு அந்த நீரை உங்கள் வலது உள்ளங்கையில் சிறிது சிறிதாக எடுத்து வாசல் மற்றும் வெளிப்புறச் சுற்றுச்சுவர் முழுவதும் தெளிக்க வேண்டும். கொட்டிவிடக்கூடாது. இந்த முறைப்படி அதிகாலையில் சமையலறை நீரை தெளிக்கும் தாய்மார்களின் இல்லத்தில் அன்னை லட்சுமி நிச்சயம் நுழைவார்.
முன்னோர்களின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டாவது ரகசியம், பிரதான வாசலில் விளக்கு ஒளியின் அழைப்பு. முதல் ரகசியமான நீர் தெளிப்பை முடித்த பிறகு அடுத்ததாக இரண்டாவது ரகசியத்தை பின்பற்ற வேண்டும். அதுதான் காலை பூஜையை முடித்த பிறகு வீட்டின் பிரதான வாசலில் விளக்கு ஏற்றுவது. அன்னை லட்சுமிக்கு ஒளி என்றால் மிகவும் பிடிக்கும். அதிகாலையில் அவர் வீடுகளுக்கு விஜயம் செய்யும் போது, ஆஹா, இந்த வீட்டில் விளக்கு எரிகிறது, இவர்கள் என் வருகைக்காக தயாராக இருக்கிறார்கள் என்று எண்ணி மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறார். விளக்கு ஏற்றப்படாத வீட்டில் அன்னை லட்சுமியின் சகோதரியான தரித்திரம் நுழைய விரும்புகிறாள். இந்த விளக்கை தாயமார்கள் உருண்டை திரியிலோ அல்லது நீண்ட திரியிலோ வைக்கலாம். எனினும் நீண்ட திரி போட்டு ஏற்றுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. எந்த திரியில் ஏற்றினாலும் விளக்கு ஏற்றுவதுதான் இங்கு முக்கியம். விளக்கின் ஒளி இருக்குமிடத்தில் இருள், தரித்திரம் விலகி ஓடுகிறது. இதுவே இரண்டாவது ரகசியம். மூன்றாவது ரகசியம், வாசலில் கோலம் அல்லது சுவஸ்திக், வரவேற்பின் சின்னம். மூன்றாவது ரகசியம் மிகவும் எளிமையானது, ஆனால் மகத்துவம் வாய்ந்தது. அதுதான் உங்கள் வீட்டு வாசல் நிலையில் பிரதான வாசலில் ஒரு சிறிய கோலம் இடுவது. கோலம் என்பது ஒரு வரவேற்பின் சின்னம். அன்னை லட்சுமி கோலத்தை பார்க்கும்போது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீட்டில் என்னை வரவேற்கிறார்கள் என்று எண்ணி அந்த வீட்டிற்குள் வர விரும்புகிறார். பெரிய கோலம் போட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கோலப்பொடி இருந்தால் அதை பயன்படுத்தலாம். கோலப்பொடி இல்லை என்றாலும் மாவு கோலம் போடலாம். அதற்கும் முடியவில்லை என்றால் மாவு அல்லது மஞ்சள் பயன்படுத்தி ஒரு சிறிய சுவஸ்திக் சின்னமாவது தவறாமல் வரையுங்கள். தினமும் ஒரு சிறிய கோலமாவது தவறாமல் பிரதான வாசலில் இருக்க வேண்டும். இதுவே அன்னை லட்சுமியை வீட்டிற்குள் அழைக்கும் மூன்றாவது ரகசியம். நான்காவது ரகசியம், வாசலில் நீர் நிறைந்த கலசம் சுபிட்சத்தின் அடையாளம். நான்காவது ரகசியம் சற்று வித்தியாசமானது, ஆனால் பழங்காலம் தொட்டே கடைபிடிக்கப்படும் ஒரு நம்பிக்கை. அதுதான் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு கலசம் நிறைய நீரை நிரப்பி வைப்பது. நாம் காலையில் நீரை தெளித்தோம், ஆனால் அதைத் தவிர ஒரு முழுமையான கலசம் சொம்பு நீர் எப்போதும் வீட்டின் பிரதான வாசலில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த கலசம் மண் பாண்டமாகவோ அல்லது வேறு எந்த பொருளால் ஆனதாகவோ இருக்கலாம். ஒரு சொம்பில் நீரை நிரப்பி வீட்டின் பிரதான வாசலின் ஒரு பக்கமாக இடது அல்லது வலது வைக்கவும். நீர் நிறைந்த கலசம் என்பது சுபிட்சத்தின் அடையாளம், அமைதியின் சின்னம். இந்த நீரை பார்க்கும் அன்னை லட்சுமி இந்த குடும்பம் எப்போதும் நிறைவுடன் இருக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குள் பிரவேசிக்கிறார். இந்த நீருக்காக நீங்கள் வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. தினமும் காலையில் புதிய நீரை நிரப்பி வைத்தால் மட்டும் போதும். சில முக்கியமான கூடுதல் விஷயங்கள். தரித்திரத்தை விரட்ட இந்த நான்கு ரகசியங்களை பின்பற்றுவதோடு தரித்திரத்தை உங்கள் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுப்பதற்கும் சில முக்கியமான பழக்கங்களை கடைப்பிடிப்பது அவசியம். சோம்பல் தவிர்த்து அதிகாலையில் எழுதல். அதிகமாக தூங்குவது ஒரு மோசமான பழக்கம். காலையில் ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு மேலும் தூங்கிக் கொண்டிருப்பது தரித்திரத்திற்கு மிகவும் பிடித்த செயல். சூரிய உதயத்திற்கு முன்பே அல்லது குறைந்தபட்சம் ஆறு மணிக்குள் எழுவது மிக மிக நல்லது. தாய்மார்கள் மட்டுமல்ல, வீட்டிலுள்ள ஒவ்வொருவரும் அதிகாலையில் எழும் பழக்கத்தை கடைபிடித்தால் பல பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்துவிடும். அதிகமாக தூங்கும் பழக்கம் தொடர்ந்தால் தரித்திரம் தானாக உங்களை நாடி வீட்டிற்குள் வரும். அப்போது பணம் நிலைக்காது, வீண் சண்டை சச்சரவுகள், நோய் என்று நிம்மதி பறிபோகும். இரவில் எச்சில் பாத்திரங்கள் கூடாது. இது தரித்திரத்திற்கு மிகவும் பிடித்த மற்றொரு விஷயம். இரவு உணவு உண்ட பிறகு எச்சில் பாத்திரங்கள் அப்படியே கிடக்கக்கூடாது. அடடா, இங்கே இரவு எச்சில் பாத்திரங்கள் இன்னும் அப்படியே கிடக்கின்றனவே, எவ்வளவு அசுத்தம் என்று காணும்போது தரித்திர அன்னை எந்த தயக்கமும் இல்லாமல் உள்ளே சென்று குடியேறி விடுவாள். இரவில் சாப்பிட்ட பிறகு பாத்திரங்களை கழுவிவிட்டே தூங்குங்கள். முடிந்தால் பாத்திரம் கழுவும் சிங்கையும் நன்றாக கழுவி விடுங்கள். இதனால் காலையில் வரும் அன்னை லட்சுமி உங்கள் வீட்டின் தூய்மையைக் கண்டு கவரப்படுவார். மகிழ்ச்சியுடன் உங்கள் வீட்டை தன தானியங்களால் நிரப்புவார். இப்போது சுருக்கமாகச் சொன்னால், அன்னை லட்சுமியின் அருள் எப்போதும் உங்கள் இல்லத்தில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் இந்த நான்கு விஷயங்களையும் இரண்டு பழக்கங்களையும் உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக கடைப்பிடியுங்கள். அதிகாலையில் எழுந்து சமையலறை நீரினை வலது உள்ளங்கையில் எடுத்து பிரதான வாசலில் தெளிப்பது. வாசல் தெளித்தவுடன் ஒரு விளக்கு ஏற்றுவது. வாசலில் ஒரு சிறிய கோலம் அல்லது ஸ்வஸ்திக் இடுவது. வாசலில் ஒரு கலசம் நீர் நிரப்பி வைப்பது. அதிகாலையில் எழுவது. இரவு பாத்திரங்களை கழுவிவிட்டே தூங்குவது. இந்த சிறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வீட்டின் கடன் படிப்படியாக தீரும். பணவரத்து அதிகரிக்கும். இல்லத்தில் அன்பும் பாசமும் பொங்கி வழியும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று தவறாமல் எழுதுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் புதிய தகவலுடன் சந்திப்போம். அதுவரை ஜெய் மகாலட்சுமி.